ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய SPB silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம SPB சில்க்ஸ்லேருந்து சாரீஸ் பார்க்க போகிறோங்க. அதுவும் உங்களுக்கு ஆஃபரில் இருக்கக்கூடிய டேபிள் சாரீஸ் 50 to 30% ரெண்டு ஆஃபரும் இருக்குது. 30லேயும் பார்க்கலாம், 50% ஆஃபரும் வந்து போட்டிருக்காங்க. டேபிள் சாரீஸ்னாலே கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ நம்ம கொஞ்ச நாளாகவே நம்ம ஷாப்பில் டேபிள் சாரீஸ் சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா தொட்டி சாரீஸ் தான் வந்து ரொம்ப ட்ரெண்டாக இருந்துச்சு. இப்போ வந்து டேபிள் சாரீஸும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுவும் ஆஃபர் கொடுக்குறாங்கங்க. அது இன்னும் ஸ்பெஷல். ஆடிக்கு முன்னாடியே சூப்பரான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஆடிக்கு எந்த அளவுக்கு ஆஃபர் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ். ஃபஸ்ட்டு மயில் க்ரீன் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து நல்லா ஒரு மெரூன் கலரில் பல்லு, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறது நீங்கள் எந்த வகையாக பர்ச்சேஸ் பண்ணாலுமே ரொம்ப ஈஸியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ், ஆஃபர் சாரீஸ் சரிங்களா, 600 ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு 50%ன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1300 அந்த ரேஞ்சில் சேல் பண்ணிகிட்டு இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதுக்கும் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. Flat 50% discount. Colour பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு கலர் பாருங்கள். நல்லா ஒரு க்ரீன், ரெக்ஸானா க்ரீன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு க்ரீனில் ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர் பார்டரோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் பல்லு, சாரி பார்டர் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். உள்ள ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜரி ரொம்ப நல்லாயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்டாக்கோடு வந்திருக்குதுங்க. செம்ம ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. ஃபேப்ரிக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம வந்து வேர் பண்ணாலுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மல்டி கலர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ் பார்க்குறோம் அப்படின்னாலும் கலர்ஸும் பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. எனக்கு பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. ஏன்னா வந்து கலர்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கலெக்ஷன்ஸ் வந்து இதில் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. 399. நீங்கள் பல்க் ஸ்டாக் கேட்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எவ்வளோ சாரீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் கலர் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக அட்டி போட்டு அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஜஸ்ட்டு 399 மட்டும்தான். இது மாதிரி தான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே போக போகுது. வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். இது பாருங்கள், ஃபுல்லாகவே இதுலேயும் ஃபுல் ஸ்டாக் கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே பட்டு போல் மின்னும் புடவைகள் அப்படின்னாலே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சொல்லலாம். அப்படியே பட்டோட உங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரேட் பாருங்கள், ரொம்பவே ரீசனபிளாக கொடுத்துருக்காங்க. வித் பார்டர், வித்தவுட் பார்டர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் கேட்டிங்கனாலும் இருக்குது. இந்த டேபிள் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஆர்ட் சில்க் பேட்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கு மல்டி கலர், சிங்கிள் கலர், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிகாக் சாரீஸ், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே நல்லா இருக்குங்க. இது ஒரு ஆர்ட் சில்க் பேட்டர்ன் தான். ரொம்ப அருமையான ஒரு கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ் கூட பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. பார்டரோட வந்துடும் ப்ளவுஸில். இது வித்தவுட் பார்டர் சாரீ, சரிங்களா? வித்தவுட் பார்டர் நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டுக்கெலாம் வரவே வராது. நம்ம ஷாப்பில் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ஆஃபரில் வந்து பை பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 399 மட்டும்தாங்க. நீங்கள் அந்த சாரியில் பார்த்தீங்க இல்லையா, அதே ஆஃபர் இதுலேயும் அப்படியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது பாருங்கள், ஒரு ஹாஃப் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எல்லோ, பிங்க்கு, ப்ளூ அப்படி சொல்லிட்டு அழகான ஒரு குட்டி குட்டியான ட்ரீ மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுவுமே 30% டிஸ்கவுண்ட்டில் 1483 ரூபா அந்த ப்ரைஸில் வந்து வருது. இது ஆஃபர் தாங்க. இதில் வந்து வேறு கலெக்ஷன்ஸ் இருக்குதான்னு கேட்டேன். எல்லாமே சிங்கிள் சாரீமா அப்படின்னாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஒரு ஃபேன்சி காட்டன் தான் இது. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சாரீஸ் ஃபுல்லாக இருக்கும். ஃபேன்சி சாரீஸ், சில்க் சாரீஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டில் வந்து ஒரு 500ல் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து 2000, 3000 வரைக்குமே கீழ் ஃப்ளோரில் வந்து கிடைக்கும். நீங்கள் அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டீங்க அப்படின்னா பியூர் சில்க் பட்டு எல்லாமே வந்து நீங்கள் அங்கே பார்க்க முடியும். அப்படியே செகண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு சுடிதாருக்கான கலெக்ஷன்ஸ், சுடிதார் மெட்டீரியல்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னர்வேர் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் லேடிஸ்க்காகவேமும். அப்படியே நீங்கள் தேர்ட் ஃப்ளோர் போயிட்டீங்க அப்படின்னா மென்ஸ்வேர் கலெக்ஷன்ஸ், சரிங்களா? அப்படியே நீங்கள் ஃபோர்த் ஃப்ளோர் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேர்ள் பேபிக்கான கலெக்ஷன்ஸ், 1 to உங்களுக்கு வந்து 15 வயசு வரைக்கும் அங்கே வந்து கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். எல்லாமே ஓகே. பாய் பேபிக்கான கலெக்ஷன்ஸ் எந்த ஃப்ளோரில் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படியே நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் கீழே போயிட்டீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பேபிக்கெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம ஷாப் ஃபுல்லாகவே ஒவ்வொரு தளத்தையும் பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. 699 மட்டும்தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்ட் சில்க்கு வித் ப்ளவுஸோடு வந்துடும். அப்படியே பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். பட்டோட அந்த ஷைன் வந்து அதில் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாஃப்ட் சில்க் சாரீஸ்லாம் நிறைய ஆஃபர் அவங்க பேஸ்கெட்லேயே போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஆஃபரும் பிடிச்சிருக்கும். நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் கொடுத்தோம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ஆஃபர், அப்புறம் நிறைய டீட்டெயிலும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலர் அப்டேட் நம்ம சேனலில் எஸ்பிபி சில்க்ஸை பற்றின வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எஸ்பிபி சில்க்ஸ் மட்டும் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவாக உங்களுக்கு ரெகுலராகவே அப்டேட் பண்ணுறேன். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் நம்ம தொடர்ந்து ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். அதையும் நீங்கள் ஃபாலோ கொடுத்துக்கோங்க.